City Union பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க 5 types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
Iran மீது அமெரிக்கா நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலை மோடி அரசு கண்டிக்கவில்லை என Congress குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள காங்கிரசின் ஜெயராம் ரமேஷ், ஈரானுடன் பேச்சுவார்த்தை தொடர வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் தெரிவித்திருந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது திடீரென தாக்குதல் நடத்தியிருப்பது கேலிக்கூத்தானது. ஈரானுடன் உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நடந்து வரும் பிரச்சினைகளுக்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும். குறிப்பாக மோடி தலைமையிலான அரசு முன்பு இருந்ததை விட தைரியமாக செயல்பட்டு அமெரிக்காவை கண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் குண்டுவீச்சு, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு, குறிவைத்து அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டது ஆகியவை குறித்து மோடி அரசாங்கம் விமர்சிக்கவோ அல்லது கண்டிக்கவோ இல்லை என்றும், காசாவில் பாலஸ்தீனியர்கள் மீது நடத்தப்பட்ட இன படுகொலை குறித்து மோடி அரசு எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை என்றும் ஜெயராம் ரமேஷ் கூறினார்.